கட்டுமான பணியின் போது பொழுதுபோக்குக்காக பாடல்களை பாடி புகழ்பெற்ற இளைஞன் இந்திய தொலைக்காட்சியான ஜீ தமிழில் சரிகமப போட்டியில் பாடும் வாய்ப்பை பெற்றுள்ளார்.
ரெக்கையுள்ள குஞ்சி இது கூடு ஒண்ணும் தேவையில்லை, குட்டி உள்ள பிள்ளை இது தொட்டு நிக்க போவதில்லை. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயானி பெருமசாதி சனத்துக்கு தலச்சம் பிள்ளை இல்லாம சரிஞ்சதத்தன ஆச்சு. நீயே எங்க ராசாவாவா களத்துக்கு. சிறகல விருத்தா கூந்தல இங்கே, சூரிய நிலவாயானது அங்கே, என் மனம் என்று போனது எங்கே, மன்மதனே கொன்றது எங்கே. கன்னத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை மொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சி மட்டும்.
திருகோணமலை முள்ளிப்பத்தானையைச் சேர்ந்த ஹரிஸ் என்னும் இளைஞன் கட்டட கட்டுமான பணிகளில் ஈடுபடும் போது பொழுதுபோக்கிற்காகவும் வேலையலுப்பை நீக்கவும் தொடர்ந்து சினிமா பாடல்களை எந்த இசைஞானமும் இல்லாது மிக திறமையாக பாடி இந்தியா வரை புகழ் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்கது. ஒரே பாடலுக்குள் வாழ்க்கை மாறுவதை படங்களில் பார்த்திருக்கிறோம். ஒரே பாடலால் தன் வாழ்க்கையை மாற்றிய இளைஞன் இலங்கையைச் சேர்ந்தவர் என்பதை நினைக்கும் போது பெருமையாகத்தான் உள்ளது. இவ்விளைஞன் மேலும் சாதிக்க நாமும் எமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வலது கண்ணு தானா துடிக்குதென்ன, ஏதோ நடக்கும் என்னும் பேச்சு. மாசு பணியும் அடி மனம் குறையும் மடமீனா கதை முடிஞ்சு போச்சு. லேசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாம பேர சொல்லி பேசுது. ஊராரு சோகந்தன்ன தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது. மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நாளும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்று ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழ கிளியே.